வணக்கம் நண்பர்களே, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக மக்களின் முக்கிய ஆவணமாக ரேஷன் அட்டை இருந்து வருகிறது. ரேஷன் கார்டுகள் மூலம் தமிழகம் முழுவதும் கோடிக்கணக்கான குடும்பங்கள் பயனடைந்து வருகின்றனர். ரேஷன் அட்டைகள் மூலம் வறுமை கோட்டின் கீழ் இருக்கும் குடும்பங்களுக்கு மாதந்தோறும் மானிய விலையில் அரிசி, பருப்பு, கோதுமை, பாமாயில் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் அத்தியாவசிய தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கு இது பெரிதும் பயனுடையதாக உள்ளது. இந்த பொருட்களை அருகில் இருக்கும் நியாய விலை கடைகளுக்கு சென்று மக்கள் மாதந்தோறும் வாங்கி வருகின்றனர். ஆனால் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்களுக்கு மாதந்தோறும் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்குவதற்கு சிரமப்பட்டு வருகின்றனர். எனவே அவர்களின் சிரமத்தை போக்க தமிழக அரசு தாயுமானவர் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் பெரிதும் வரவேற்பை பெற்று வருகிறது. மாதந்தோறும் இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களின் வீடுகளுக்கு இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்வதற்காகவே வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் எப்போது வீடுகளுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்ற தேதியும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் கூட தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நவம்பர் மாதத்திற்கு எப்போது விநியோகம் செய்யப்படும் என கேள்வி எழுந்துள்ளது. எனவே நவம்பர் மூன்று நான்காம் தேதிகளில் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் நந்தகுமார் உத்தரவிட்டுள்ளார். இந்த தகவலை அனைத்து நியாய விலை கடைகளில் உள்ள பலகையிலும் எழுதி வைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட உள்ளது. எப்போதுமே இரண்டாவது சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் ரேஷன் பொருட்கள் வீடுகளுக்கு வழங்கப்பட்டு வரும் நிலையில் இம்மாதம் முன்கூட்டியே வருவதால் ரேஷன் அட்டைதாரர்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்பப்படுகிறது. ரேஷன் திட்டம் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சூப்பரான திட்டம்னே சொல்லலாம். ரேஷன் அட்டை மூலமாக நிறைய சலுகைகள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கிடைச்சிட்டு வருது. அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்களுக்கு அவர்களின் வீடுகளுக்கே நேரடியாக ரேஷன் பொருட்கள் வந்து வழங்கப்படுற ஒரு திட்டம் தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா மாதம் மாதம் அவங்களால நேரடியாக ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருட்களை பெறுவது ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இது. ரேஷன் அட்டை மூலமாக மகளிர் உரிமை தொகையிலிருந்து நிறைய சலுகைகள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கிடைச்சிட்டு வருது. அந்த வகையில் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்னே இதை சொல்லலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.